ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு நடிகரை பற்றி சூப்பர் ஸ்டார்னு சொன்னதுக்கு பெரிய சர்ச்சை ஆகிடுச்சி ஆனால் உங்களை வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க ஆனால் எந்த சர்ச்சையுமே வரமாட்டேங்குது இதுக்கு என்ன காரணம் சார் நீங்கள் ஏதாவது தாஜா கஜா பண்ணி வச்சுருக்கீங்களா இல்லை இந்த சர்ச்சை வரலன்னு வருத்தப்படுறீங்களா இல்லை நான் வருத்தப்படுறேன் சர்ச்சை வரலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறேன் இல்லை சார் நீங்கள் வருத்தப்படவே வேணாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்றது வந்து தமிழ்நாடு இந்தியா அதுதான் நம்ம இந்த ஏர்த்து கேலக்சி அந்த அந்த பிளாக் ஹோல் அந்த மாதிரி போயிட்டோம் நம்ம ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருத்தர் தான் ரவுண்டில் ரேஸில் ஓடிட்டுருக்காரு அவர் தான் லாஸ்ட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட்டு இனிமேல் இன்னொருத்தர் வரவே முடியாது ஓகேங்களா வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ இல்லை இது வந்து இப்போ ஒரு ஆஃப்டர் கொரோனா கொரோனாவுக்கு அப்புறமான காலகட்டம் வந்து சினிமா வந்து ஒரு ஒரு டைப்பான ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரொடியூசே கிடையாது எல்லாமே கார்பரேட் மட்டும்தான் இங்கே படம் எடுத்துகிட்டு இருக்காங்க ஏன்னால் இன்றைக்கி சினிமா எடுக்கிற செலவு பொருட்களவு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹையாக போயிட்டுருக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமமாக ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுக்கிறதுனால இன்றைக்கி நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை சினிமா போயிடுச்சு அந்த ப இப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரினடாக ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னிஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட்டு அப்படின்ற அவங்களோட நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னா அதை மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு புல் தேவைப்படுது ஒரு பெரிய அந்த அவங்க பண்ணுற செலவுக்கும் அவங்க பண்ணுற அவங்க கொடுக்குற பப்ளிசிட்டிக்கும்லாம் நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியாது அப்போ இப்போ இன்னிங்களா ஒரு படத்துக்கு இருபது கோடி ரூபாய் பப்ளிசிட்டியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளோ பட ப்ரொடக்ஷனில் கூட நம்ம அவ்வளோ பண்ணுறதில்ல அப்படி இருக்கும்போது இந்த சோது டூன்ற ஒரு டைட்டில் வந்து இத்த இப்போ இத்தனை கலைஞர்கள் இது நல்ல கலைஞர்கள் நடித்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு இதை மக்கள் மதியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதில் ஒன்றும் தப்பு தான் என்னோடய பாலிசியாக இருக்குது சார் ஃபஸ்ட்டு வந்து இங்கே சூதுகம் டூ ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜய் சதுபதி நடித்தாங்க ஏன் அவர் இதை போடல அதை விட கம்ஃபர்ட்டாக வந்து நம்ம சிவா நகர்னால போட்டிங்களா இல்லை அவர் காமெடி விஷயத்தில் அடிச்சு தூக்கிடுவார் விஜய் சதுபதி காமெடி அவ்வளோ வராதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறீங்களா ஏ அப்படி இல்லை சூதுகம்லேயும் காமெடி பின்னிட்டு போகிறார் அவர் வந்து வேறு இது வரைக்கும் அப்போ வந்து காமெடி பண்ணார் இல்லை இது வந்து அந்த கேரக்டரே இல்லை இப்போ வந்து இந்த சூதுகம் டூவில் வந்து விஜய் சதுபதி சாரை ரீப்ளேஸ் பண்ணி சிவா கேரக்டர் கிடையாது சுதுகம் டூவில் வந்து சூதுவம்ல வந்து தாஸ்ன்ற கேரக்டரா விஜய் சேர்த்தி சார் நடிச்சிருந்தாங்க சூதுவம் தாசுன்ற கேரக்டரும் இருக்கு குருநாத் கேரக்டரும் இருக்கு ரெண்டு பேர் ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாசுன்ற கேரக்டர்லாம் விஜய் சீர்த்தி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ஜி சிவா சார் நடிக்கல இஸ் கேரக்டர் இஸ் என்ன அந்த யூனிவர்ஸ்க்குள்ள இவரும் ஒரு கேரக்டராக உள்ள வந்திருக்காங்க சார் ஒரு ப்ரொடியூசராக நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுங்கள் சார் இப்போ என்னன்னா இப்போ வந்து படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு முன்ன பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும்போது ரிவ்யூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஏன்னா இப்போ வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனால் வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்கள் எப்படி பார்க்க ஏன்னா ப்ரொடியூசருக்கு தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்குது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில் இருக்கு படம் எடுத்து முடிச்சாச்சுன்னா இது வந்து பப்ளிக் பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியாக மாறிடுது ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லி இருக்கிற ரசிகர்கள் தான் நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாகவும் ஆக்குறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார்டம் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்கிது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடித்தப்ப அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்களை கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இது நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்றைக்கி ரிவ்யூஸ்ன்றது பார்த்துட்டிங்கன்னா ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவ்யூ வரும் தினத்தந்தியில் பல மேகசின்ஸ் இருக்கும்போது மாநந்தவுடன் இந்த மாதிரி இப்போ மாலை மாதத்து மாதிரி பேப்பரில் விளம்பரம் வரும் நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற காலத்துலலாம் பேப்பர் படிக்கிற காலத்தில் டீ கடைக்கு போவோம் அங்கே டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் எது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க அன்றைக்கி டீ கடையில் உட்காந்து பேசினது இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயும் டீ ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இது வந்து எவால்வேஷன் நான் பார்க்குறேன் எவால்வேஷனுக்கு இந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணுமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடி முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும்னு நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றது தான் உண்மை யதார்த்தம் இன்றைக்கி கலா யதார்த்தம் என்னென்னா யூடியூப்பில் போய் யாரையும் பேசாததோ டுவிட்டரில் யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ ஃபேஸ்புக்கில் யாரையும் போஸ்ட் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப்பில் யாரும் ஃபார்வர்ட் பண்ணுறீங்கன்னோ நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னி இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டால் நமக்கு நல்லது இந்த இதை வந்து நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படின்னா காலகட்டத்தில் நம்ம காணா பொறுமையை தவிர நம்ம வாழவா வாழ வளர முடியாதுன்றது என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் இது மற்றவங்களுக்கு போல் இது நீங்கள் இப்படி இருங்கன்னு நான் சொல்ல வரும் போல சார் உங்களுக்கு சார் சார் நாற்பத்தஞ்சி வருட காலமாக நீங்கள் நடிச்சிட்டு வரீங்க அப்போ இருந்த ஜென்ரேஷன் வந்து வேறு இப்போ இருக்கிற வேறு ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஹீரோவாக இருந்தாலும் சரி உடனே கே கேரவன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்லேயே கேரவன் போயிடுறாங்க உள்ளே போயிட்டு உகை வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே நின்று கற்று கற்றுன்னு கத்துற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க சார் அப்போ என்னென்னா கேரவன் அந்த மாதிரி இல்லை ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் போனால் கூட ஒரு வீட்டில் தான் எல்லோரும் ஒன்றா உட்காந்துருப்போம் இல்லை ஷூட்டிங்க்கு பக்கத்தில் வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருப்போம் அப்போ அங்கே என்னன்னா எல்லா விஷயமும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி நீ இப்போ எடுக்க போகிற ஷார்ட்டு இந்த சீன் இருக்குல்ல இந்த சீனில் ஓன் டைலாக் என்ன ஏன் டைலாக் இது நீ இதை சொல் நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் அப்படி டேரெக்டர் கூப்பிடு இப்படின்லாம் இதெல்லாம் ஒரு அன்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்லாம் உனக்கு என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னென்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து எல் பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் அதனால் எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமாக இருக்குது சினிமா இன்றைக்கி முன்னேற்றமாக இருக்குது அன்னைக்கு நாங்கள்லாம் ஒன்றா இருந்ததுனால பிரமாதம் நடித்தோம் இன்றைக்கெல்லாம் கேரளிருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துவிட்டாங்க ஒன்றும் இல்லை உதாரணத்துக்கு இப்போ கருணா பல விதமான பலவிதமான காமெடி மட்டும் இல்லை ரோல் பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாரு இப்போ சிவா இருக்கார் சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்லை சினிமாவில் ஸ்க்ரீனில் பார்க்காத சிவா இருக்கார்ல அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்தில் சலூன் படத்தில் பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்கர் ஜென்ரேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க பழச உள் வாங்கிக்கிறாங்க அதனால் வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது அதுதான் வளர்ச்சி தான் வளர்ச்சி தான் சார் கருணாகரன் சார் ஒரு கேள்வி நீங்கள் இப்போ சின்னத்திரை பக்கம் போனதுக்கப்புறம் நிறைய சினிமாவில் காணும் ஆனால் இங்கேருந்து அங்கேருந்து இங்கே வந்தவங்க நிறையா இருப்பாங்க ஆனால் நீங்கள் இங்கேருந்து அங்கே போய்ட்டு ஏன்னா நாங்கள் அவ்வளோ டேலண்ட் உங்கள்ட்ட அதை எப்பயாவது எங்களால் டிவியில் பார்க்க முடியுது வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஓகே இல்லை இல்லை ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டங்க சிவா சார் அடிக்கடி ஹோஸ்ட் பண்ணிடுறாரு நிறைய ப்ரோக்ராமு அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணும்போது ஒரே நாளில் நாலு எபிசோடு எடுப்பாங்க காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு மூன்று நாலு மணி ஆகிடும் ஸோ அந்த எனக்கு ஆனால் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கஷ்டமா இருந்தது இப்போ திரும்ப கிடைச்சாலும் பண்ணுவேன் கண்டிப்பாக சரி சார் கோவம் அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அம்மா வந்து எலெக்ஷன் டைம்ல யூஸ் பண்ணாங்க புரட்சி தலைவி அதே போல, இந்த நாடும் நாட்டு மக்களும் அப்படின்றது PV சின்னப்பா அவர் யூஸ் பண்ணது. அது ரெண்டுமே வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை. இதை எப்படி நீங்க வந்து பிடிச்சு இதுல வச்சிருக்கீங்க சூது என்பது நலனோட டைட்டில் இது நான் பிடிச்ச டைட்டில் கிடையாது அவர் வச்ச டைட்டில் பேசிக்கா சூதுவம் வந்து ஒரு காமெடி படம் இது சூதுவம் டூ வந்து ஒரு பயங்கரமான காமெடி படம் அது வந்துட்டு முதல்ல சூதுவமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்குன்றது ஒரு சட்டரிக்கலா சொன்னாங்க அவங்க சூதுவும் படத்தில் வந்து இன்னைக்கு சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கு நம்மளை சுற்றி இருக்க சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கிறத எந்த விதமான பவுடர்லாம் போடாமல் மேக்கப்லாம் போடாமல் பட்டவர்த்தனமாக மூஞ்சி அடித்த மாதிரி சொன்ன படம் சூது அதை வந்து ஃபன்னாக காமெடியாக டெலிவரி பண்ணியிருந்தாங்க அதே மாதிரி தான் இந்த படமும் அதான் இன்றைக்கி படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் இந்த படம் டைட்டில் ஏன் வந்து இதில் சூதுவம் கீழே நாடு நாட்டு மக்களும்னு இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா புரியும் அதே மாதிரி ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்லை இப்போ அர்ஜுனோட ப இதுவே டைரக்ஷனல் டைரக்ஷன் ஸ்டைலே அப்படி தான் இருக்குது அவர் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி இவர் இப்போ அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் அடுத்த இந்த இது தளபதி அப்படின்லாம் போயிட்டு மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சினிமாவில் வந்து சுந்தரிசி சாருக்கு அப்புறம் அதே மாதிரி பேட்டனில் படம் எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக நான் வந்து அர்ஜுனை பார்க்குறேன் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி சுந்தர்சிரி சார் எப்படி ஒரு முப்பது ஆண்டு காலம் தாண்டி சினிமாவில் இன்னும் ஒரு பெரிய ஹிட்டு இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங் இந்த சினிமாவில் கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல் அவர் யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான விலையாக இருக்குது அதுவும் மக்களை புரிகிற மாதிரி அவர் எளிமையான காமெடியாக அவர் பண்ணுறாரு இப்போ சூதுவில பார்த்தீங்கன்னா சூதுவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கல் கிளாசிக்கு ஆனால் அது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோக் இந்த சீசன்ட்ருன்னு சொல்லக்கூடிய ஏரியாக்களில் வந்து கம்மியாக இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியாக புரியலை ரீச் ஆகலை அவங்களுக்குன்ட்டு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசித்து சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியாக அவர் எடுத்துருக்கார் சார் அவர் உங்களை டேரக்டர் உங்களை கொஞ்சம் குறையே சொன்னாலும் நீங்கள் அவளை நிறையா சொல்லிட்டீங்க அவர் குறையாக சொன்னதாலும் பார்க்கல நேச்சுராக சொல்றாரு அவ்வளவுதான் இல்லை அதான் குறையெல்லாம் எடுத்துக்க மாட்டேங்க நான் எப்படி இருக்கணும் அவர் அவர் வந்து என்னை பற்றி பிரிதலிக்கிறாரு அதனால் அதில் அதுதான் என்னோட கேள்வி ஆக்சுவலாக வந்து நீங்களும் ஒரு டைரக்டர் படம் பார்த்துட்டீங்களா பார்த்துட்டு அதே மாதிரி அவர் வந்து உங்களையும் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்பா அம்மாவில் ரெண்டு கேட்டகரி இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குறாங்க கண்டிஷனாக வளர்க்குற பிள்ளைங்க டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணோம் இந்த படமும் அந்த மாதிரி பாஸ் பண்ணுமா மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருமே கருணாகரன் சார் வாகே சந்திரசேகர் சார் மாதிரி அருள்தாஸ் எம் எஸ் பாஸ்கர் எல்லாருமே பொறுக்கெடுத்து போட்டிருக்க மாதிரி தெரியுது அது நீங்களாம் அவராக ரெண்டு பேர் இது அதெல்லாம் அவர் தான் காஸ்டிங்கெலாம் அவர் டேரக்டர் தான் சேரும் அதே மாதிரி இந்த படத்தையும் நாங்கள் பார்த்துட்டுலாங்க எல்லாருமே பார்த்துட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் தேட்டரில் உட்காந்து பார்த்தோம் எல்லாருமே பயங்கரமாக கைதட்டி சிரித்து ரசிச்சாங்க படத்தை ஸோ அதே எஃபெக்ட் வந்து தேட்டர்லேயும் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் இந்த கேரக்டர் சூஸ் பண்ணது இதுக்கான அந்த அவங்க எப்படி இருப்பாங்க அந்த டிசைன்ஸ் இது எல்லாமே பண்ணது வந்து இயக்குனர் தான் கே அர்ஜுன் தான் அதே மாதிரி அவரும் டிஸ்டிங்ஷன் பாஸ் பண்ணிடுவார் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவார் நான் நம்புகிறேன் சிவா சார் இதுல வந்து ஒரு ட்ரைலர்ல ஒரு டைலாக் வருது பெண்கள் வந்து கற்பனையே வாழ் தான் நல்லது கல்யாணம் பண்ண அது நீங்களா யோசிங்களா இல்லை டைரக்டர் சொன்னாரா இல்ல புரோデューசர் சொன்னதா இல்ல انا அந்த டயலாக் சொல்லும்போது மட்டும் இது இருக்கு கை தட்டாத நதியே பெரியங்கங்க கை தட்டுனீங்க அப்போனா வந்து எல்லார் லைஃப்லயே சார் चंद्रशेखर சார் அது வந்து ஓகே சார் चंद्रशेखर சார் अर्जुन சார் நீங்க வந்து நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர் இப்போ நீண்ட நாட்கள நீண்ட வருடங்களாகவே அந்த நடிகர் சங்கம் பில்டிங்கை வந்து கட்ட முடியாமல் பல இன்னல்கள் பல கோஷ்டிய பூசல்கள்லாம் வருது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை எப்படி சரி செய்யலாம் இல்லை அதில் கொஞ்சம் சட்ட சிக்கல் அதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு நிறைய தொடர்பு பத்து பதினஞ்சு வருஷமாக நடிகர் சங்கத்திட்ட தொடர்பு இல்லை ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ஒரு அற்புதமான முயற்சி நல்ல முயற்சி அது வந்து சினிமா கலை உலகம் பெரிய பெற்றவர்களுக்கு மட்டும் இல்லை கஷ்டப்படுற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கை கொடுக்கறதுக்கான அமைப்பெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் அந்த இந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு சீக்கிரமாக முடித்தாங்கன்னா அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு மாநிலங்களில் இவ்வளோ பெரிய கட்டடம் நடிகர் சங்கத்திற்கு இருப்பது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் நினைக்கிறேன் அதனால் அது விரைவில் அது முடிக்கப்பட வேண்டும் அது தொடங்கப்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம்